கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். ஏசாயா மூலமாக சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். நாமும் நம்முடைய சந்ததியும் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய சந்ததி சகலத்தையும் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாகவும் பாழாய் கிடக்கிற பட்டணங்களை குடியேற்றுவிப்பவர்களாக மாறும்படியாகவும் தேவன் அனுகிரகம் பாராட்டுவாராக. இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, எங்களை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படியாய் அனுகிரகம் செய்து எங்களுடைய சந்ததியார் சகலத்தையும் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக உதவி செய்து பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிக்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவார்களாக, ஜாதிகளை சுதந்தரித்துக் கொள்வார்களாக, பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பவர்களாக மாறுவார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.